ஹிட்லர் அப்படின்னு சொன்னாலே வந்து ஒரு பயம் இருக்கும் எல்லார் மனசுலயுமே இல்லையா? அந்த அளவிற்கு அவர் வந்து அப்படி ஒரு ஆட்சி புரிந்தவர்னு சொல்லுவாங்க. வரலாற்றில் படிந்த இரத்தக்கரை என்பதை நாம் எல்லோருமே அறிந்து கொள்வோம். என்னப்பா ஹிட்லர்னா ஒரு கொடுங்கோல், யூதர்களை கொன்று குவித்த ஒரு சர்வாதிகாரி. இப்படி உலகம் முழுவதுமே அவரை பார்த்து ஒரு காலத்தில் நடுநடுங்கியது என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் அவர் உலகத்தில் ஒன்று உயரிய விருது என்னப்பா, நோபல் பரிசு தான் இல்லையா? அந்த நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டவர் ஹிட்லர் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அதுவும் பாருங்க, எதுக்கு தெரியுமா? சமாதானத்திற்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்து ஒரு நிகழ்வு வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. சமாதானத்துக்கும் ஹிட்லருக்கும் என்னப்பா சம்பந்தம் இல்லையா? சரி, 1939 ஸ்வீடன் நாட்டுல வந்து MP Eric Frost என்பவரால் பரிந்துரை செய்யப்பட்டு கடிதம் அனுப்பப்பட்டது. ஆனால் நல் வாய்ப்பாக அந்த பரிந்துரையை எந்த எரிக் பிராண்ட் திரும்ப பெற்றுக்கொண்டார். பரிந்துரை செய்த கடிதத்தை திரும்ப பெற்றுக்கொண்டார். இதுல ஒரு முரண் நகைச்சுவையான விஷயம் என்னன்னா, நோபல் பரிசு பெறுவதற்கு ஜெர்மானியர்களுக்கு 4 ஆண்டுகள் வந்து தடை விதித்தவரே வந்து ஹிட்லர் தான். இப்படிப்பட்ட சூழலில் எதிர்பாராத விதமாக அவரது பெயரிலேயே அவருக்கே வந்து நோபல் பரிசு வந்து பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் பரிந்துரை செய்யப்பட்ட பிறகு அந்த கடிதம் திரும்ப பெற்றுக் கொண்டது. இது வந்து வரலாற்றில் வந்து ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. பாருங்க, நிறைய வியப்பான தகவல்கள் வந்து வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது.